தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய்க்கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை மகர ராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். மகர ராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு குரு பகவான் பயிற்சி. இந்த gurupeyarchi மகர ராசி நண்பர்களுக்கு எது போன்ற ஒரு மாற்றங்களையும் எது போன்ற ஒரு முன்னேற்றங்களையும் கொடுக்க போகின்றார், எந்த இடத்துல உங்களுடைய முயற்சிகளை நீங்க பலப்படுத்தணும், எந்த இடத்துல நீங்க கொஞ்சம் கவனமா செயல்படணும் அப்படிங்கிறதுல தெளிவா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கக்கூடியவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. மகர ராசி நண்பர்களே, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் ஒரு பாசிட்டிவான டைம், நல்ல நேரம் அப்படிங்கிறது உதயமாகும். அந்த நல்ல நேரம் எப்போ உதயமாகுது, எப்போ அந்த நல்ல நேரம் முடிவுக்கு வருது, இந்த நேரத்தில் இதை நீங்க செஞ்சா இது சரியா இருக்கும் இப்படின்னு உங்களை வழிநடத்தக்கூடியது ஒரு தலை சிறந்த ஜோதிடரின் ஒரு பங்கு. இப்போ உங்களுடைய ராசிக்கு கடந்த ஒரு 7, 7.5 வருட காலகட்டங்கள் சனியினுடைய பிடி. சனி பகவான் என்னதான் நம்ம ராசிக்கு அதிபதியாக இருந்தாலும் கூட நீதிமான், தான் கொடுக்கக்கூடிய கெடுபலனாக இருந்தாலும் சரி, தான் கொடுக்கக்கூடிய சுப பலனாக இருந்தாலும் சரி, பாரபட்சம் இல்லாமல் சமமாக கொடுப்பார். அப்போ மகர ராசிக்கு சனி பகவான் அதிபதியாக இருந்தாலும் கூட எல்லாரும் ஏழரை சனிக்கு உட்பட்டவங்களே. பலவிதமான நெருக்கடிகள், பலவிதமான தொடர் போராட்டங்கள், பட்ட வலிகளையும் பட்ட வேதனைகளையும் வெளியில சொன்னா அந்த கஷ்டம் தீராது. என்னெல்லாம் இழக்கக்கூடாதோ, எதையெல்லாம் இழக்கக்கூடாதோ, தொழில் இழந்தவர்கள், குடும்பத்தை இழந்தவர்கள், கணவன் மனைவி உறவு முறைகளில் விரிசல் வந்தவர்கள், குழந்தைகளால பாதிக்கப்பட்டவர்கள், அல்லது குழந்தைகளுக்கு நல்லது பண்ண முடியலையேன்னு வருத்தப்பட்டவர்கள், உண்மையான அன்பை வெளிப்படுத்தியும் கூட நமக்கு அங்க நல்ல பேர் கிடைக்கலையே, நம்மளை யாரும் இங்க புரிஞ்சுக்கலையேன்னு போராடினவங்க, துரோகத்தை சந்தித்தவர்கள், நிறைய மகராசி நண்பர்கள் உண்டு. துரோகத்தை சந்தித்தவர்கள், எதிரிகளை கண்ணுக்கு முன் பார்த்தவர்கள், இவங்க தான் நமக்கு எதிரியா. ஏன்னா மறைமுகமான சதிகள் இருந்திருக்கும், ஆனா டைரக்டா அவ்வளவு சீக்கிரம் வந்து இவங்க தான் நமக்கு எதிரிங்கிறது கண்டுபிடிக்கிறது ரொம்ப லேட் ஆகும். நிறைய ஒரு நபர்கள் யாரால நம்ம பாதிக்கப்படுறோம்னு தெரியாமையே பாதிக்கப்பட்டு வாழ்க்கையை இழந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா நீங்க கடந்த காலகட்டத்துல பாருங்க, இந்த சனி உனைய பிடியில சிக்கி இவங்க இவங்க தான் நமக்கு துரோகிகள், இவர்கள் தான் நமக்கு வந்து எதிரிகள் அப்படிங்கிறத நீங்க தெளிவா கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதே நேரத்துல விட்டு கொடுத்தும் கெட்டு போனவர்கள், எவ்வளவு இறங்க முடியுமோ அவ்வளவு இறங்கியும் கூட எனக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கல சார், இதுக்கு மேல எவ்வளவு நான் விட்டு கொடுத்து போக முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை குடும்ப ரீதியாக மகர ராசி நண்பர்களுக்கு நிறைய பேருக்கு இருந்தது. அதே போல நஷ்டம் எவ்வளவுதான் தாங்க முடியும், கடன் எவ்வளவுதான் வாங்க முடியும், இதுக்கு மேல நான் நஷ்டப்படவும் முடியாது, இதுக்கு மேல நான் கடன் படவும் முடியாது, வாங்காத இடத்துல வாங்கியாச்சு, தகுதிக்கு மீறிய கடன், தன்னுடைய தரத்துக்கு தகுதி இல்லாதவங்களுக்கிட்ட எல்லாம் நம்ம ஒரு வார்த்தைகளை கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். எவ்வளவு பணம் வேணாலும் கொடுக்குறேன், நீங்க உங்களுக்கு உதவின்னா நீங்க கேளுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொன்ன காலம் போய் நமக்கு யாராவது உதவிக்கு பணம் தர மாட்டாங்களா, நம்ம பொருளாதாரத்தை மேல கொண்டு வரத்துக்காக சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா, நம்ம குடும்ப சூழ்நிலையை சரி பண்ணிட மாட்டாங்களா, நம்ம உடல் ஆரோக்கியத்தை பலப்படுத்திட மாட்டாங்களா, நம்ம மனசுக்கு ஒரு ஆறுதல் சொல்லிட மாட்டாங்களா, எவ்வளவு எதிர்பார்ப்புகள் பாருங்க. இவ்வளவு எதிர்பார்ப்புகளும் ஒருத்தனுக்கு ஏமாற்றமா போனா அவங்களுடைய நிலைமை, உயிர் ஒண்ணுதான் சார் இருக்கு, அது மட்டும் ஏன் இருக்குன்னு தெரியல, அது போயிட்டா கூட சந்தோஷமா இருக்கும். இப்படி சொன்னவர்கள் கண்ணுக்கு முன்னாடி என்னுடைய கிளைண்ட் நான் நிறைய பார்த்திருக்கேன். ஸோ இவ்வளவு போராட்டமும் வலியும் வருத்தத்தோட பயணம் பண்ணக்கூடிய ஒவ்வொரு மகர ராசி நண்பர்களுக்கும் இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். guru பகவான் 3, 12க்கு உடையவர். 12ஆம் பாவகத்திற்குரிய விரயஸ்தானாதிபதியாகிய guru பகவான் தனது ராசிக்கு 6ஆம் பாவகத்தில் மறைவது சிறப்பா, சாலச் சிறந்த சிறப்பு. அதே நேரத்துல 6இல் நின்ற guru பகவான் சத்துரு குருவாக நிற்கின்றார். எதிரிகளை வெல்ல போறீங்க, துரோகத்தை மீட்டெடுக்க போறீங்க, நீங்க மறுபடியும் உங்களால முடியுங்கிற அந்த ரீ என்ட்ரி கொடுக்க போறீங்க. சார் 7.5 வருஷம் போராடி என் வாழ்க்கையில எந்த மாற்றமும் இல்லை, 10 வருஷ காலகட்டம் எல்லாமே வந்து உழைத்த உழைப்பெல்லாம் ஊருக்காக உழைச்ச மாதிரி போயிருச்சு. என்னுடைய குடும்பத்துல ஒரு சின்ன ஒரு மாற்றம் கூட தெரியல, ஒரு முன்னேற்றம் கூட தெரியல, ரொட்டினா கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வரையும் காலையில வேலைக்கும் போறோம், ஒரு பக்கம் கடனுக்கும் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். வீட்டுக்கு போனாவே ஒரு நிம்மதி இல்லை சார், தூங்குனா தூக்கம் வர மாட்டேங்குது, ஒரு சந்தோஷமா ஒரு 4 வார்த்தை பேசலாங்கிற அந்த எண்ணம் கூட வர மாட்டேங்குது. பெற்ற குழந்தைகள் கிட்ட கூட ஒரு அரை மணி நேரம் நம்ம டைம் ஒதுக்க முடியல. அப்படிங்கக்கூடிய மன உளைச்சலோட ஒரு குடும்பத்தை தாங்கி வழிநடத்தக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இந்த நேரத்துல 100% உங்களுடைய முயற்சி, உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது. நீங்க அடுத்த இலக்கு நோக்கி பயணம் பண்ணக்கூடிய புதிய ஒரு யுக்தியை கையாளக்கூடிய ஒரு யோகம். guru பகவான் 6ஆம் பாவகத்தில் மறைகிறார். எப்பவுமே பாருங்க சார், நமக்கு ஒண்ணு நல்ல நேரம் வரணும், நல்ல கிரகங்களுடைய அனுகிரகம் கிடைக்கணும், நல்ல கிரகங்களுடைய திசாபுத்தி நடக்கணும், இல்ல நமக்கு கெட்ட கிரகங்களாவது வலு இழக்கணும். சார் ஒண்ணு நம்மளாவது வந்து நல்ல நிலைமைக்கு வரணும், இல்ல நம்ம எதிரிகளாவது கெட்டு போகணும். ஸோ இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நடக்காம நம்மளை யார் கெடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க பலம் இழக்கணும், நம்ம நல்லா வந்துருவோம். இல்ல நமக்கு ஒரு பலம் கிடைக்கணும், நம்ம நல்லா வந்துருவோம். இது ரெண்டுல ஒண்ணு நடக்கணும். ஸோ இப்போ இந்த நேரத்துல பாருங்க, உங்களை கெடுக்கக்கூடிய, உங்களுக்கு விரயத்தை கொடுக்கக்கூடிய விரயஸ்தானாதிபதி குரு பகவான் ஆறில் மறைகிறார். கெட்டவன் மீண்டும் கெட்டிடில் கிட்டிடும் ராஜ யோகம் என்ற அமைப்பு. இந்த அமைப்பு சரியா நமக்கு 2025 மே மாதம் 15ஆம் தேதி வருகிறது. இந்த 15ஆம் தேதி முதல் ஒரு வருட காலகட்டம் இந்த ஒரு பாசிட்டிவான டைம். ஒரு ஜாதகம் என்ன என்ன, ஒரு ஜோதிடம்னா என்ன, இதுவரை நம்ம வாழ்ந்த வாழ்க்கை என்ன, இனி நம்ம வாழப்போற வாழ்க்கை என்ன, இதுவரை என்னுடைய வாழ்க்கையில் என்ன நிறைகுறைகள் இருந்தது, இதுக்கப்புறம் நான் என்ன செய்ய போறேன், எனக்கு இருக்கக்கூடிய கெட்ட நேரம் எப்ப தீரும், நான் எப்ப எனக்கு ஒரு நல்ல நேரம் ஆரம்பிக்குது, இதை பிரதானமா எடுத்து சொல்றது தான் ஒரு ஜோதிடம். உங்களை வழி நடத்தக்கூடியது. விதியை கூட மதியால வெல்லலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஜோதிடத்துல மட்டுமே நம்ம கையாள முடியும். ஸோ அப்ப அவ்வளவு ஒரு தலை சிறந்த நவகிரகங்கள்ல பிரதான கிரகமாகிய குரு பகவான் ஆறில் மறைகிறார். மறைந்த குரு நிறைந்த பலனை தருவார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மறைந்த குரு நிறைந்த பலனை தருவார். அவர் ஆறாம் பாவகத்தில் புதன் பகவானுடைய மனையில் அவர் மறைவதால் 90% உங்களுக்கு ஒரு சில பாசிட்டிவான விஷயங்கள் நடக்க போகின்றது. ஒண்ணு. அதே போல கடந்த காலகட்டங்கள்ல பாருங்க, அவர் 5ஆம் இடத்தில் இருந்தார். அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சார் நிறைய பேர் சொன்னாங்க, அது கிடைச்சிரும், இது கிடைச்சிரும், அது கிடைச்சிரும், ஒண்ணுமே கிடைக்கல. ஒரு பக்கம் பஞ்சமத்தில் குரு நின்றாலும் கூட தனது எதிரியுடைய வீட்டில் இருந்து அவர் பலத்தை இழந்தார். அசுர குருவாகிய சுக்கிர பகவானுடைய மனையில் தனது எதிரியின் மனையில் அமர்ந்து அவர் பலம் இழந்தார். அதே போல ஏழரச்சனையின் பிடி, சனி பகவான் ராசிக்கு அதிபதியே நமக்கு பலகீனத்தை உருவாக்கினார் ஏழரச்சனையாக. இதுல முதல் சுற்று ஏழரச்சனையில் இருந்தவங்க எல்லாம் நிறைய விரக்தி, இரண்டாம் சுற்று ஏழரச்சனையில் இருந்தவங்க ஓரளவுக்கு சரி பண்ணி மேல வந்தாங்க. இந்த மகர ராசியில சாதிச்சவங்களும் உண்டு, எல்லாருமே கெட்டு போயிட்டாங்களா? அப்படி கிடையவே கிடையாது. சாதிச்சவங்களும் உண்டு, ஜெயிச்சவங்களும் உண்டு. ஆனால் ஒரு பக்கம் தொழிலை சாதிச்சு குடும்பத்துல நிம்மதி இல்லை, குடும்பத்துல நிறைவு வந்தது, கையில பணம் இல்லை, கையிலையும் பணம் இருந்தது, குடும்பத்தில நிம்மதி இருந்தது. நம்ம அடுத்த போன காரியங்கள்ல நம்ம லாக் ஆயிட்டோம். ஸோ எல்லாம் நல்லா போயிட்டு இருந்தது, டக்குன்னு ஒரு சுழற்சி வந்தது, எதனால எங்கிருந்து வந்ததுன்னே தெரியல, எல்லாம் போயிருச்சு. ஒரு புதிய முயற்சி எடுத்து ஒரு ஸ்டெப் எடுத்தோம், அந்த புதிய முயற்சி தோல்வி, புதிய தொழில் தொடங்கணும் நஷ்டம், புதியவங்க ஒரு பார்ட்னரை நம்பின ஏமாற்றம், கணவன் மனைவி உறவுமுறைகள் கூட இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு அந்யோன்யம் இல்லை, கருத்து வேறுபாடு.
டைவர்ஸ் வரையும் போனவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க இந்த ஏழரை சனியில. எல்லாம் இழந்து தலைகீழ வாழ்க்கையே மாறி என்ன மாதிரி ஒரு பிறப்பு இருக்கக்கூடாது, எனக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் யாருக்கும் வரக்கூடாதுன்னு சொல்லி நம்மளே போய் நம்ம சாமி கிட்ட எதிர்க்கி கூட இந்த நிலைமை வரக்கூடாது சாமி, எனக்கு வந்த ஒரு நிலை அப்படின்னு தெய்வத்தை கும்பிட்ட காலமும் கூட உண்டு. ஆக இத்தனை கஷ்டங்களும் உங்களுக்கு ஒரு தீர்வுக்கு வரக்கூடிய தருணம் இந்த guru பகவானது பெயர்ச்சி. guru பகவான் ஆறாம் பாவகத்தில் நின்று அவரது பார்வையின் மூலம் பலம் சேர்க்கின்றார். 100% பாருங்க, பார்வையின் மூலம் பலம் சேர்க்கின்றார். மூன்று ஸ்தானங்களை பார்க்கக்கூடிய ஒரு பலம் guru பகவானுக்கு உண்டு. ஒன்று, தான் என்ற இடத்திலிருந்து ஐந்தாம் பாவகத்தையும், ஏழாம் பாவகத்தையும், ஒன்பதாம் பாவகத்தையும். அப்ப இந்த மூன்று பாவகங்களும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்க போகின்றது. ஆறாம் பாவகத்தில் நின்ற guru பகவான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு 10ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை ஐந்தாம் பார்வையாக பார்க்கின்றார். இந்த ஒரு காலகட்டம் உங்களுடைய தொழில் முறையில நிறைய ஒரு வளர்ச்சிகளை உருவாக்க கொண்டு வர போறீங்க, உருவாக்க போறீங்க. ஸோ அதே நேரத்துல யாரு முன்னாடி எல்லாம் நீங்க தலை குனிஞ்சு நின்னீங்களோ, பிசினஸ்ல தோத்து போய் நின்னீங்களோ, கம்பெனியை வித்தரலாம் நினைச்சீங்களோ, இல்ல இந்த தொழிலையே மாற்றம் பண்ணிடலாம் நினைச்சீங்களோ, இந்த பிசினஸே நமக்கு வேண்டாம்னு நினைச்சு வெளிநாடு போயிடலாம்னு முடிவு பண்ணீங்களோ, நீங்க எல்லாமே ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்க. இது உங்களை மோட்டிவேஷன் பண்றதுக்காக மட்டுமே இந்த வார்த்தை சொல்லல. 100% இதை பலனா கணிச்சு இதை சொல்றேன். நம்ம ஜோதிடத்துறையில துல்லியமான பலன் கணிச்சா கண்டிப்பா இது எந்த நேரத்திலிருந்து எந்த நேரம் வரையும் உங்களை டெவலப் பண்ணி கொண்டு வரக்கூடிய காலம் அப்படிங்கறத வந்து ஈஸியா சொல்லலாம். ஆறாம் பாவகத்தில் நின்ற குருவுடைய பார்வை ஐந்தாம் பாவகம் தொழில் ஸ்தானத்துக்கு இருக்கின்றது. தொழில் முறையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். சரி, இப்ப தொழில் நல்லா இருந்தா போதுமா? நிறைய பேருக்கு இப்ப கூட தொழில் நல்லா தான் இருக்கு, ஆனா லாபம் இல்லை, பணம் வர மாட்டேங்குது, வர பணம் நமக்கு கையில தங்கல, பத்தல. பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 4 லட்சத்துக்கு இருக்கு, இன்கம் 2 லட்சம் தான் இருக்கு. அப்பவும் 2 லட்சம் நம்ம மந்த்லி ரொட்டேஷன்ல தான் நம்ம இருக்கோம். அதே போல ஒன்பதாம் பார்வை இரண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்திற்கு, அப்போ தொழிற்ஸ்தானமும் பலம் அடையுது, தனஸ்தானமும் பலம் அடையுது. தொழில் மூலம் நமக்கு லாபங்கள் வரக்கூடிய ஒரு தருணம். அதே போல அவருடைய நேரடி சம சப்தமமான பார்வை அப்படிங்கக்கூடிய ஏழாம் பார்வை 12ஆம் பாவகத்திற்கு, விரயஸ்தானத்திற்கு. உங்களுக்கு வந்த விரயங்கள், வருகின்ற விரயங்கள், ஆன நஷ்டங்கள் அனைத்தையும் ஈடுகட்டக்கூடிய விரயஸ்தானத்திற்கு guru பகவானது பார்வை. ஆக இரண்டாம் பாவகம் தனம், 10ஆம் பாவகம் தொழில், 12ஆம் பாவகம் விரயம். சோ இந்த மூணு பாவங்களையும் guru பகவான் தன் வசம் எடுத்துக்கொள்ளும் பொழுது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சில நெகட்டிவான வைப்ரேஷனை விலக்கி, தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய தடைகளை விலக்கி, உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய தடைகளை விலக்கி, உங்களுடைய சுய தொழிலாக இருந்தால் தொழில் முறையில முன்னேற்றத்தை கொடுத்து, அதே போல ஒரு அடுத்த கம்பெனியில் நம்ம ஒர்க் பண்றோம், நமக்குடைய பதவி உயர்வுகள் அல்லது நமக்கு ஊதிய உயர்வுகள் கொடுத்து, நம்ம கூட வேலை செய்யறவங்க நமக்கு ஈக்குவலா இருக்கக்கூடியவங்களுடைய சூழ்ச்சியிலிருந்து வெளியில கொண்டு வந்து, மறைமுகமான துரோகமும் மறைமுகமான சதிகளும் யாராலும் நடக்குதோ அந்த சதிகளையும் துரோகங்களையும் விலக்கி நமக்கான வளர்ச்சி கொடுக்க போறார்.
அடுத்தது 12ஆம் பாவகம் என்பது விரயஸ்தானம் இல்லையா? சுப விரயங்கள் நடக்கும். மண் அமையிறது, மனை கட்டுறது, ஒரு பொன் பொருள் வாங்குறது, ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, இது அனைத்துமே நமக்கு நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மகர ராசியில பிறந்தவங்க கடந்த ஒரு 7-7.5 ஆண்டுகளுக்குள்ள சரி வீடு வித்துட்டோம், இடத்தை வித்துட்டோம், வண்டி வாகனம் இருந்து வித்துட்டோம், வீட்டில இருந்து எல்லா நகையும் கொடுத்துட்டோம். ஸோ இது எதுவுமே என் கையில இல்லை, இலக்கு எதுவுமே இல்லை. இந்த சூழ்நிலையில மறுபடியும் நான் ரீஎன்ட்ரி கொடுத்து நான் மேல வர முடியுமா? நம்பிக்கை இருக்குது வந்துரும் அப்படின்ட்டு. ஆனா அதுக்கான வாய்ப்பு அமையிலேயே. இந்த காலகட்டத்தில் அதுக்கான வாய்ப்புகள் அமையும். உயர் மனிதர்களுடைய பழக்க வழக்கம், வெளிநாடு தொடர்பு, புதிய ஒரு பார்ட்னர்கள், அதே நேரத்துல வந்து புதிய நட்புகள், புதிய உறவு முறைகள் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணுவீங்க. இரண்டாம் பாவகம் என்பது குடும்பஸ்தானம். குடும்ப ரீதியான இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளும் தீரும். கணவன் மனைவி பிரச்சனைகள், குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் உள்ள ஒரு சில கருத்து வேறுபாடுகள். ஏன்னா நீங்க அவங்களுக்காக தான் பார்த்து பார்த்து எல்லாமே சேர்த்து வச்சுங்க, கடைசி அவங்களே உங்களுக்கு புரிஞ்சுக்கல அப்படிங்கக்கூடிய ஒரு விரக்தி. இது வெளியில சொல்லவும் முடியல, மனசுக்குள்ள வச்சுக்கவும் முடியல. நிறைய கஷ்டங்கள் பட்டுட்டீங்க. சமுதாயத்துக்காக, சொசைட்டிக்காக நம்ம வெளியில சொல்லாம நம்ம அதை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இன்னைக்கும் அந்த கெத்து போகாம நம்ம இமேஜ் டேமேஜ் ஆகாம ஒரு ரன் பண்ணிட்டு இருக்கிறீங்க. 100% நீங்க ஒரு வெளிப்படையான வாழ்க்கை வேணா சந்தோஷமா வாழ்ற மாதிரி காமிச்சுக்கலாமே தவிர மனசுக்கு தெரியும் நம்ம இன்னைக்கு ரொம்பவும் பலகீனத்துல தான் இருக்கிறோம் அப்படின்ட்டு. ஒரு சிலர் இன்னைக்கு நல்லா இருக்கிறவங்க இருக்கிறாங்க. இந்த ஏழச்சனையிலையும் கூட நான் டெவலப் பண்ணேன் சார், எல்லாமே நான் ஒரு கஷ்டப்பட்டு நான் மேலே வந்தேன், எனக்கு எதுவுமே நஷ்டம் இல்லை, பெரிய லெவலில் நீங்க சொல்ற மாதிரி எனக்கு ஒரு ஏமாற்றம் இல்லை, எதுவும் இல்லைங்கிறவங்க இருக்கிறாங்க. 1000த்துல ஒருத்தர். அவங்களுடைய ஜாதகத்துடைய பலம் அல்லது வந்து நம்மளுடைய ஜாதகத்துடைய திசாபுத்திகளுடைய பலம், ஃபேமிலி பேக்ரவுண்டுடைய சப்போர்ட் இன்னைக்கும் இரண்டாம் சுற்று ஏழரச்சனை நடக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சிலருக்கு இருந்தது. முதல் சுற்று ஏழரச்சனை வந்து 30 வயதுக்குள்ள, இரண்டாம் சுற்று ஏழரச்சனைங்கிறது 50 வயதுக்குள்ள, ஸோ மூன்றாம் சுற்று ஏழரச்சனைங்கிறது கிட்டத்தட்ட 70 வயதுக்குள்ள. ஸோ இந்த ஒரு காலகட்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு முதல் சுற்றா இருந்தால் படிப்பு தடை, உத்தியோக தடை, திருமண தடை. இரண்டாம் சுற்று இருக்கும் பொழுது பொங்கும் சனி என்று சொல்லுவோம். ஒரு சில வளர்ச்சிகள், முன்னேற்றங்கள், செல்வாக்குகள் எப்படி இருந்திருக்கும். அதே போல இந்த காலகட்டத்துல 10ஆம் பாவகம் என்பது மிக முக்கியம். தொழில்ஸ்தானம், ஜீவனஸ்தானம். உங்களுடைய அரசியல் துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம். புதன் பிளஸ் குரு இணைந்து செயல்பட போறாங்க. திடீர் வளர்ச்சி, திடீர் முன்னேற்றம், திடீர் செல்வாக்கு, திடீர் அதிர்ஷ்டங்கள் கூட கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்துல அரசாங்கத்துறையில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு, நம்ம கூட இருக்கக்கூடியவங்களுடைய அந்த துரோகங்கள், அந்த சதிகள், மறைமுகமான சதிகள், யாரோ பண்ண தப்புக்கு நான் தண்டனை அனுபவிச்சுங்கிற ஒரு நிலை. சரி, அவங்க பண்ண தப்புக்கு எனக்கு மெமோ கொடுத்துட்டாங்க, எனக்கு ஒரு ப்ரொமோஷனை வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சிருக்கிறாங்க, எனக்கு ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட் கட் பண்ணி வச்சிருக்கிறாங்க, இது எல்லாமே சால்வ் ஆகும். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுயதொழில் செய்யக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலம். யாரை சார்ந்து நான் இல்லை, தனித்து நான் நிற்கிறேன் சார், தனித்து நான் செயல்படுறேன். இன்னைக்கு நான் ஓனரா இருந்தாலும் கூட நான் இறங்கி வேலை செய்யறேன். 10 வண்டிக்கு ஓனரா இருப்பார், அவர் ஒரு வண்டிக்கு டிரைவரா ஓடிட்டு இருப்பார். 10 ஹோட்டலுக்கு அவர் வந்து ஓனரா இருப்பார், அவர் ஒரு கடையில வந்து பார்த்தீங்கன்னா கல்லாவில் உட்கார்ந்து இருப்பார், இல்ல மாஸ்டரா இருந்திருப்பார். ஸோ அதே நேரத்துல 10 பிசினஸ் இருக்கும், அதுல ஒரு பிசினஸ் அவரு இன்வால்வ்மெண்டா எடுத்து நடத்திட்டு இருப்பார். அந்த மாதிரி டைரக்டா நான் இறங்கி நடத்தியும் கூட எனக்கு வளர்ச்சி இல்லை அப்படிங்கக்கூடிய ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் இந்த நேரம் சரியான வளர்ச்சிகளை கொடுக்கும். ஆக மகர ராசி என்பர்களே, ஏழரைச்சனையில் இருந்த ஒரு கஷ்டங்கள், ஏழரைச்சனையில் இழந்த ஒரு சில பொருட்கள், இழந்த உறவுகள், இழந்த குடும்பங்கள், பிரிந்த உறவுகள், ஏன் நிறைய பேருக்கு வழக்குகள் போயிட்டு இருக்கு, பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, டைவர்ஸா போயிட்டு இருக்கு, டைவர்ஸ் ஆகிற ஸ்டேஜில் இருக்கிறோம், ஒரே வீட்டுல இருக்கிறோம், பேசுறது இல்லை, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை சார், சாப்பாடு கூட எனக்கு சரியா போடுறது இல்லை சார், கடையில சாப்பிட்டுட்டு இருக்கேன், வெளியே சொல்ல முடியல, பிரஸ்டீஜ் ப்ராப்ளம். ஸோ இது வந்து இதுல பெண்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டுட்டீங்க. பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியும் சொல்ல முடியாம, உள்ளேயும் வச்சுக்க முடியாம, குடும்பத்தை விட்டுட்டு வெளியில போகவும் முடியாம, குழந்தைங்களை பிரியவும் முடியாம, ஸோ பெற்ற தாய் தந்தைக்கு ஒரு பாரமா போய் இருந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே புகுந்த வீட்டுல எவ்வளவு வலி வேதனைகள் இருந்தாலும் அதை மனசுக்குள்ள வச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. இதுல ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்துணை பிரச்சனைகளையும் சமபோகமாக நிவர்த்தி பண்ணக்கூடியதுதான் இந்த guru பகவானது பயிற்சி. இந்த காலகட்டம் உங்களுக்கான வளர்ச்சியையும் உங்களுக்கான மன நிறைவையும் உங்களுக்கான முன்னேற்றத்தையும் கொடுக்கும். உத்தியோகத்தை பலப்படுத்துங்கள், ஊதியத்தை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்துங்கள், உங்களுடைய பிசினஸ் நீங்க அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கான ஒரு ஸ்டெப்பை நீங்க எடுங்க. சார், இதுவரையும் இருந்த ஸ்டாப்புங்க எனக்கு சரியில்லை, இனி புது ஸ்டாப்புங்க உள்ள கொண்டு வாங்க. எது உங்களுக்கு இதுக்கு மேல தப்புன்னு போறதை தூக்குங்க. இதுவரையும் பாருங்க, இதுக்கு முன்னாடி எல்லாமே தப்பானவங்க தான் நம்ம கூட இருந்திருப்பாங்க, அவங்க நல்லவங்க நம்ம எடுத்துட்டு இருந்திருப்போம். இப்ப இந்த 1 இயர்ல கண்டிப்பா தெரியும், இவங்களாதான் நான் தோத்தேன், இவங்கதான் எனக்கு எதிரி, இவங்கதான் எனக்கு துரோகி, இதை கண்டுபிடிச்சிருப்பீங்க. அவங்களை எல்லாம் விளக்குங்க, புது உறவுகளை தேடுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வாழ்க்கையும் வளர்ச்சியும் ரொம்ப சிறப்பா இருக்குமாக. அரசியல் துறையில் உள்ளவர்களுக்கு ஒரு முன்னேற்றமும், அரசாங்கத்துறையில் உள்ளவர்களுக்கு ஒரு முன்னேற்றமும், அரசு தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கு ஒரு அற்புதமான வளர்ச்சியும், அதே நேரத்தில் இளநிலை கல்வியில் இருக்கக்கூடியவங்க ஒரு மாணவ செல்வங்களுக்கு ஒரு அருமையான ஒரு முன்னேற்றமும், இது எல்லாமே இந்த நேரத்துல கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஆக மகர ராசி நண்பர்களே, இந்த நேரத்தில் நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகம். சுய ஜாதகத்தில் திசா புத்திகள் சரியா இருக்கா? நிறைய பேருக்கு பாருங்க, நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் ஒரு 50% பொருந்தி வரும், 50% பொருந்துறது இல்லை. காரணம் என்னன்னு கேட்டா, திசா புத்திகள் பலம் பலகீனம் அப்படிங்கிறது ரெண்டு இருக்கு. நான் சொல்லக்கூடிய சுப பலன்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்ஷன் நடக்கணும் அப்படின்னா திசாபுத்தி நமக்கு சாதகமா இருக்கணும். திசாபுத்தி சாதகமா இருந்து விட்டால் இந்த guru peyarchi உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பலனை கொடுக்கும். எந்த இடத்துல நம்ம கவனமா இருக்கணும், அதே போல கடன் கொடுக்கறதுல கவனம், உடல் ஆரோக்கியத்துல கவனம். ஏன்னா ஆறாம் பாவத்தில் guru நிற்கிறார். guru நின்ற இடம் கெடும், அந்தணன் தனித்து நின்றால் அவதிகள் மெத்த உண்டு அப்படிங்கிற சொல்லுக்கு எனக்கு ஆறாம் பாவகத்தில் கடன் வாங்குவதும் கடன் கொடுப்பதும் கவனம். அதே நேரத்துல புதிய நட்புகளிடத்துல கவனம், புதிய தொழில் முறையிலையும் கொஞ்சம் கவனமா ஆரம்பிங்க. பார்ட்னர் வகையில ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. பொருளாதார பரிமாற்றத்துல, பண பரிமாற்றத்துல ரொம்ப கவனமா இருங்க. உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. வண்டி வாகனத்துல கவனமா இருங்க. ஸோ இதை தாண்டி பெரிய லெவலில் நெகட்டிவ் அப்படிங்கிறது பெருசா ஒண்ணும் இல்லை. திசாபுத்தி சாதகமா இருந்துட்டு இதையும் கூட நீங்க ஓவர் கம் பண்ணி நீங்க அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அப்ப திசாபுத்திகள் சாதகமா இருக்கா இல்லையா, இவ்வளவு நாள் பட்ட கஷ்டத்துக்கு இதுல இருந்தாவது நமக்கு ஒரு விமோசனம் கிடைக்குமா, அப்ப இது எந்த நேரத்தில் நம்ம ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம், எந்த நேரத்தில் நம்ம ஒரு சுபகாரியங்களை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய சுய ஜாதகத்தை சீர்தூக்கி பார்த்துக் கொள்ளுங்கள். உங்க ஜாதகத்துக்கான துல்லியமான பலன் நியர்பை, ஏதாவது நல்ல ஜோதிடரா இருந்தா கண்டிப்பா அவர்கிட்ட கொடுத்து பாருங்க. சார் இங்கெல்லாம் பார்த்து எங்களுக்கு ஒன்றும் சாட்டிஸ்பாக்சன் இல்லை, நீங்க பார்த்து சொல்ல முடியுமா? கண்டிப்பா உங்களுக்கான வாய்ப்பு உண்டு. கீழே இருக்கிற மொபைல் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய முன்பதிவு பதிவு பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலம் அனுப்புங்க. ஜாதகம் இல்லாத நண்பர்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் மட்டுமே இருந்தா போதும், அது நீங்க அனுப்பி வைங்க. உங்களுக்கான பலன் நீங்க துல்லியமா தெரிஞ்சுக்கலாம். மகர ராசி நண்பர்களே, சனி பகவானது ராசியில் பிறந்தவங்க, நீதிமான் என்று சொல்லக்கூடிய நேர்மையான குணம் பொருந்தியவர்கள். உங்க வாழ்க்கையில தோல்விங்கிறது சிறு சிறு காலகட்டங்கள் இருந்திருக்கலாமே தவிர யாருக்கும் தோல்வி என்பது நிரந்தரமும் அல்ல, யாருக்கு வெற்றி என்பது நிலையானதும் இல்லை. தோத்தவர்கள் ஜெயிப்பதும் ஜெயிப்பவர்கள் தோற்பதும் காலம்தான் அதை கணிக்கும், கர்மா அதை கணிக்கும். நீங்க கர்மாவுக்கு உட்பட்டவங்க, கர்மாவுக்கு பயந்தவங்க, கர்மாப்படி நடக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. கண்டிப்பா உங்களுக்கான பலன் நீங்க துல்லியமா நீங்க தெரிஞ்ச அடுத்த லெவலுக்கு போங்க. உங்க வாழ்க்கை மென்மேலும் வளரும். மீண்டும் ஒரு அற்புதமான தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.